சேமிப்பு கொட்டில் அமைத்தல் போன்ற திட்டங்கள் 52 வகையான திட்டங்களுக்கு சொல்றேன் சார். இல்லைன்னா
தங்களுடைய வெங்காயத்தை விற்க முடியாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உதவி செய்கிற நேரத்தில் தான் அவருடைய அறுவடை நடக்கிற நேரம் வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுது, அல்லது வரி இல்லாமல்
கூட அந்த இதில் வருது சார், கூட
இது போன்ற சொன்ன விளக்கத்தை நான் பார்க்கணும். இது கடைசியாக பார்க்கணும். சரி சரி.
ஒரு வீதமாக செலவு செய்ய வேண்டும், சரியான முறையிலே செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த வகை
தலைவர் அவர்களே, நான் நேற்றும் இது காட்சி நான் கிளிநொச்சியில் அங்கே நேரம் சென்றது. இங்கே வந்த பிரச்சனை குறிப்பாக மண் கடத்தல், மற்றது இந்த ஏனைய போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக ஏராளமான முறைப்பாடுகள் மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் விசனமும் தெரிவித்துக் கொண்டு வராங்க மக்கள். நான் நேற்று கதைத்தது போல அதுக்கான சரியான பொறிமுறை ஒன்று உருவாக்குறதுக்கு நீங்கள் சொல்லுங்க. இதில் உடனடியாக சம்பந்தப்பட்ட ஒரு சரியான பொறிமுறையை, இந்த மண் ஒரு பெரிய ஒரு மாபியா, அந்த மாபியா கட்டுப்படுத்துறதுக்கான சரியான பொறிமுறை ஒன்றை நீங்கள் இதுக்கு இந்த கூட்டத்துக்கு அப்பால நீங்கள் செய்து அதை நடைமுறைப்படுத்தினா தான் இதை கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா தொடர்ந்து மக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பார்கள். தொடர்ந்து கதைச்சு கொண்டே இருப்பாங்க.
இல்லை, அதான் இதில் முதலாவது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுற்றாடல் குழு இருக்குது. அதில் சிபாரிசு செய்யப்பட்ட இடங்கள்லாம் அனுமதியை கொடுக்கணும். அது அந்தந்த அதில் பெரிய அரசாங்க அதிகாரிகள் எல்லாரும் அந்த கிளை செயலாளர்கள் அது சம்பந்தப்பட்ட மத்திய திணைக்களங்களும் இருக்கிறார்கள். அதை தீர்மானிக்கட்டும் எந்தெந்த இடத்துல செய்யணும். மற்றது அவர்களுக்கு ஒரு நியாயமான விலை, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ முடிகிறதையும் பார்த்து, அந்த கமிட்டிக்கு எவ்வளோ முடிகிறதையும் பார்த்து ஒரு நியாயமான விலையில நாங்கள் கொடுத்து அவர்கள் இந்த விலைக்கு தான் விற்கணும் பண்ணுறது ஒரு அவைக்கு ஒரு கட்டுப்பாட்டோட கொடுக்கவும். அவர்கள் மீறுறாக்களை நாங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணணும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு செய்வோம். அதை விட இந்த பார ஊர்தி சங்கம் இருக்குது. முந்தைய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கே அப்படி தான் செய்யலாம். பார ஊர்தி சங்கத்துக்கு தான் நடைமுறைப்படுத்தினாங்க. அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அதை என்ன விலையோ அதைத்தான் இங்கே கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மூலமும் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை செய்தால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய நினைக்கிறேன். அவர்கள் அறுபத்தி ஒரு குறைஞ்ச விலைகளுக்கு இங்கே ஆக கூடிய விலைக்கு இவன் போகலாம். அப்படியான ஒரு மெதட்டை நாங்கள் மெக்கானிசத்தை முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதுக்கு இவர்கள் பூரணமான ஒத்துழைப்பை தர வேண்டும். ஏன்னா அந்தந்த சுற்றாடல் மாவட்ட சுற்றாடல் குழுவின் அனுமதியோடு செய்கிற இடங்களுக்கு தான் இவர்கள் பக்கம் கொடுக்கணும். இவர்கள் தங்கஞ்ச பாட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், இவங்களுக்கு சிக்கலாயிடும். அப்படி ஒரு நடைமுறைக்கு அவர்கள் வருவார்கள். இதை நாங்கள் சுகமாக நடைமுறை
கௌரவ ஆளுநர் அவர்களே,
இது வந்து கட்டிட விண்ணப்பம் கொடுக்கே தேவையான மணலை அளவு கொடுத்து அதுக்குரிய பகுதியை கொடுத்து மணல் கொடுக்க சொன்னா எப்படி இருக்கும்? அது நல்ல முறையில் கட்டிடத்துக்கு ஒரு விண்ணப்பம் உள்ளூராட்சி சபை கொடுத்து கொண்டு இருக்கு. அதுக்கு எத்தனை லோட் மண் தேவை அதை கொடுத்து அதன் மூலம் பர்மிட்டை கொடுத்தா நல்லதுதான். இதை தடுக்கலாம்.
இல்ல, வீட்டு திட்டம் இருக்குல்ல, வீட்டு திட்டம் இருக்கு. வீட்டு
செய்ய
அவங்களுக்கு கொஞ்சம் பிரம்பான ஏதாவது கொமிட்டை கொடுக்கக்கூடிய வசதி குறைஞ்ச விலையில இப்ப என்னடா உண்மையாவே 10 லட்சத்தின் வீட்டு திட்டத்துல 1 லட்சம் படி போட்டா 5 லட்சம் வந்து 5 லோட்டு மறிச்சாங்க.
கௌரவ பாராளுமன்ற சிறிதர கல்மடியில் இருக்கிற வந்து ஒரு மானிய விலையில்
இல்ல, உண்மையிலே இப்ப இந்த GSMP நீங்க இது சம்பந்தமா என்ன சொல்றீங்க? ஏதாவது உங்களுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குதா? இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சொல்றாங்க, நமக்கு இல்லை, உண்மையிலே நமக்கு நம்மட மண் பறி போய் கொண்டிருக்குங்கிறது தெரியும். இப்ப அந்த மண் சட்டவிரோதமாக அகலப்படுதுங்கிறது தெரியும். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, தெரியாதுன்னு சொல்ல இங்க மாத்திரமல்ல, கிளிநொச்சியிலையும் அதே நிலைமை தான். இந்த வழியில போகுமா இருந்தா நாளைக்கு எங்கட ஒரு சில பிரதேசங்களை காணாமல் போயிடும். அது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எங்களை விட உங்களுக்கு நீங்க இதில் தானே படிச்சிருக்கிறீங்க. அப்ப இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு கண்காணிப்பு இருக்குதா? அது சம்பந்தமாக ஒரு ஆய்வு ஒன்று செய்றீங்களா? அல்லது அது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா இல்லையா? எங்களுக்கெல்லாம் தெரிய வருது. நான் கேட்ட வேறு எதுவும் இல்லை. உங்கள் மீது பாரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது மக்களால். சொன்னது போன்று.
சட்டவிரோத நடவடிக்கைகளை நாங்கள் முழுதாக கட்டுப்படுத்த முடியாது சார். நாங்கள் வந்து லைசன்ஸ் கொடுக்க, யாரும் வந்து கேட்டால் லைசன்ஸ் கொடுக்கறது தான் கொடுத்துட்டும் அதை இயலுமான அளவுக்கு முயற்சி பண்றது. சட்டவிரோதம்.
அதான் மானிட்டர் பண்ற வேலை ஒன்று இருக்குதானே உங்களுக்கு? நீங்க லைசன்ஸ் கொடுக்குறீங்க, ஓகே வைங்களேன், மானிட்டர் பண்ணப்படுதா? அதுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா? நீங்க சொல்லுங்க.
மாதத்தில் ஒருக்கா அங்கே ஃபீல்ட் ஆஃபீஸர் போவார் அந்த சைட்டுக்கு.
என்ன பிடிச்சிருக்கிறீங்க நீங்க? மானிட்டர் பண்ணி என்ன பிடிச்சி அவருக்கு இப்ப ஏதாவது ஒரு ஆளுக்கு போய் கொமிட் கொடுத்துட்டீங்க.
இல்ல இல்ல, இப்ப வேற எதுவும் இல்லை. நீங்க இப்ப இந்த சாவகச்சேரி பக்கம் போயிட்டு பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை போயிருந்தாலும் கூட தெரிஞ்சிருக்கணுமே. அது 2 அடிக்கு உள்ள எடுக்க வேண்டிய கல்லுகள் 10 அடி 20 அடி தோண்டப்பட்டு நம்மட மண் வளமும் இல்லாம போயிட்டு அதுக்கு பிறகு
கடல் நாங்கள் லைசன்ஸ் கொடுத்த இடம் அது சட்டவிரோதம்.
அப்ப அதுல யார்
சட்டவிரோதம் சரி.
அதுக்குள்ள
தலைவர், இது ஒன்றை சரி சொன்னாங்க. இப்ப இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறண்டா அது எந்த கருத்து வந்து நாங்கள் கொழும்புல அமைச்சு மட்டத்தில் தான் அதை செய்யலாம். ஆனா இப்ப இருக்கிற அவசர பிரச்சனை வந்து இந்த மண் அந்த விலையை வந்து கட்டுப்படுத்துறாண்டா இப்ப அதை உடனடியாக நாங்கள் நடைமுறைப்படுத்த இயலாட்டி ஏன்னா அந்த காசு கட்டாயம் ரிலீஸ் ஆகும். நான் நினைக்கிறேன் சிலருக்கு வந்து வந்துட்டுது, எனக்கு வந்து சிலருக்கு அப்ரூவ் பண்ணி வந்துடுது. அப்ப நாங்கள் ஒரு அவசரமாக வந்து கவர்மெண்ட் வந்து அந்த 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 வீட்டு திட்டத்துக்கு மட்டும் மண்ணை வந்து சப்ளை பண்ணலாம்.
அப்படி செய்யலாம்.
அப்படின்னு சொன்னா வேண்டாம், நீங்கள் கொடுக்குற அளவுக்கு இல்லாட்டி வந்து அது முடிக்க முடியும். அந்த அது வீண் காசு. அப்ப கவர்மெண்ட் அதுக்கு பொறுப்படுக்கிற எடுத்தா அதுக்குரிய மண் அந்த அந்த வீடு வேலை முடிக்கிறதுக்குரிய மண் இதை வந்து நீங்கள் பொறுப்படுத்துறீங்கன்னா வந்து நான் நினைக்கிறேன் அது பிரச்சனை இல்லாம
எவ்வளவு வீடு கட்ட போறீங்களோ தேவை என்றால் அது அந்த கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கு அந்த நம்மளோட இருக்கிற மண் இருக்கு தானே, அதை நாங்கள் அவர்களுக்கு முதல் ஒரு முதல் குறைஞ்ச விலையில கொடுப்போம்.
அதான் நாங்கள் அப்படின்னு
இல்லை, இன்னொன்று இப்போ நீங்கள் சொன்னீங்க.
அப்படின்னா நீங்கள் அதான் ஒருக்கா அறிவிங்க. நீங்கள் இந்த அப்ரூவ் பண்ணி கொடுக்குற அந்த குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் அறிவிங்க.
கௌரவ இல்ல, அதான் நாங்கள் என்ன பயனாளிகள் தெரிவு முழுமையாக பூர்ணப்படையில பூர்ணப்படுத்தாத பிறகு இப்ப இதுல கௌரவ ஆளுநர் சொன்னது போலையும் கௌரவ ஒருங்கிணைப்பு தலைவர் சொன்னது போலையும் எங்களுடைய மாவட்டத்தில் வீட்டுத்திட்ட பயனாளிகளுக்குரிய அந்த பெயர் பட்டியலை நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட அல்லது முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்கங்களுக்கு அந்த பெயர் பட்டியலை அனுப்பி அவர்கள் மூலமாக அந்த பெர்மிட்டை கொடுக்கறதுக்காகவும் அதே வேளையில அதற்குரிய போக்குவரத்து ஒழுங்க நாங்கள் என்றால் அதுல தான் அவர்களுக்குரிய கூடுதலான செலவு போகுது போக்குவரத்து. அப்ப அதையும் நாங்கள் வேணுமென்றால் எங்களுடைய பாரத சங்கத்தின் மூலமாக அதற்குரிய ஒழுங்கையும் செய்து ஒரு இந்த முறை நாங்கள் பரீட்சார்த்தமாக எங்களுடைய மாவட்டத்தில் அந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு அனுமதிக்குமாக இருந்தால் இந்த அனுமதியின் பிரகாரம் நாங்கள் ரெண்டு மாவட்ட செயலாளரை தொடர்பு கொண்டு அதுக்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கலாம்.
அனுமதியா அனுமதி.
இல்லை, இதுல நீங்க அந்த ஒரு விஷயத்தை கருத்துல இந்த கௌரவ ஆளுநர் சொன்ன மாதிரி இந்த பாரத சங்கத்துல டிப்பர் வாகனங்களையும் வாரவர்களுக்கு கொண்டு வரணும். அப்படின்னு கொண்டு வந்தா தான் டிப்பர் பாறை கணக்குல பதிஞ்சா தான் அது கட்டுப்பாடா இருக்கும்.
இல்லை ஐயா, இப்ப நீங்கள் அதுக்கு பொறுப்படுத்தினீங்கன்னா உங்களோட வந்து ஆக்கள் பெருசா விளையாட மாட்டாங்க. அப்ப நீங்கள் அதை கட்டுப்படுத்தலாம். இது அவைட்ட உங்களோட தனியார்ட்ட வந்து விட்டுனீங்கன்னா தான் அந்த பிரச்சனை வருது.
ගැනීමේ නඩුව අපි අරන් තියෙනවා 14ක්. පුද්ගලයෝ 46ක් අරස් කරලා තියෙනවා.
மண் சம்பந்தமாக இதுவரைக்கும் நாங்கள் கைது செய்துள்ளோம். 17 பேரை கைது செய்துள்ளோம்.
ඒ වගේම සර් වැලි ප්‍රවාහනයට අපි ටිපර් 101ක් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා මේ කාල පරාසය තුල. ඒ කියන්නේ 2025 3/20 සිට 2025 5/25 දක්වා. මේ වන විට මේ ටිපර් 101කට ලක්ෂ 30කට වැඩිය වැඩි දඩ මුදලක් අධිකරණයෙන් ගහලා තියෙනවා.
2025 3ஆம் மாதம் 20ஆம் தேதி தொடக்கம் 2025 5ஆம் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் 101 டிப்பர்கள் கைது செய்யப்பட்டுள்ளது.
එතකොට සර් වැඩි හරියක්ම මේ වැලි එන්නේ අපේ පැත්තකින් නෙවෙයි වැලි ගැනීම කරන්නේ වැඩි හරියක්ම මේ කිලිනොච්චි පැත්තෙන් තමයි ප්‍රවාහනය වෙන්නේ. කොඩිකාමම් කෝපායි කියන පොලිස් ස්ථාන දෙක හරහා තමයි වැඩි හරියක් එන්නේ. ඒ කොටසේ අරස් කරපු ටික තමයි සර් මම ඔය කිව්වේ.
அதிகமாக எமது பகுதியிலிருந்து வருவதில்லை மண். கிளிநொச்சி போன்ற பிரதேசங்களுக்கு தான் மண் அதிகமாக வருகின்றது. கோப்பாய், கொடிகாமம் போன்ற பிரதேசங்கள் ஊடாகத்தான் மண் உள்ளுக்கு வருகின்றது.
ඒ වගේම සර් මේ වැලි ටිපර් වලින් වැලි ප්‍රවාහනය කරන තැනැත්තන් දැන් අලුත්ම සෙල්ලමක් පටන් අරගෙන තියෙනවා. ටිපර් එක එන්න කලින් එක්කෝ වෑන් එකකින් ස්කොඩ් එකක් එනවා ඉස්සෙල්ලා, එහෙම නැත්නම් මෝටර් සයිකල් එකකින් ස්කොඩ් එකක් එනවා. අපි මේ මෑතකදී මේ වෑන් වලින් ආපු ස්කොඩ් එකේ කට්ටියයි මෝටර් සයිකල් ස්කොඩ් කරපු කට්ටියයි ඔක්කොම අපි කෝට් ප්‍රොඩියුස් කරා. චාවකච්චේරි මහේස්ත්‍රාත්තුමා ඒ ඔක්කොම රිමාන්ඩ් කරලා වාහන රිලීස් කරන්නේ නැතුව සෑහෙන දවසක් තියාගෙන ඉන්නවා. මේ කිලිනොච්චි මහේස්ත්‍රාත් මේ චාවකච්චේරි මහේස්ත්‍රාත්තුමාගේ හොඳ සහයෝගයක් මේ සම්බන්ධව පොලිසියට ලැබෙනවා.
மணல் வியாபாரிகள் இப்போது புதிய உத்திகளை பயன்படுத்துகின்றார்கள். டிப்பர் வருவதற்கு முன்னர் வாகனங்களில் அல்லது மோட்டார் சைக்கிள்களில் பாதுகாப்பு வழங்குவது. இது தொடர்பாக கைது செய்து சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் முற்படுத்திய போது நீதவான் நீதிமன்றத்தினால் நீதவானால் அதிக
ஒத்துழைப்பு வழங்கப்படும்.
வழங்கப்பட்டது.
இது ඔබතුමා අපි ඉල්ලන්නේ දැන් ඔයගොල්ලන් දන්න ක්‍රියාමාර්ග මේ ක්‍රියාමාර්ග ගන්නවා නම් හොඳයි. ඒක අවුලක් නෑ. නමුත් ඔබතුමා දන්නවා ඇත්තටම මේ පස් සෙල්ලම් කියන්නේ මාෆියාවක් බවට පත් වෙලා තියෙනවා. සමහර ගම්මානවල ඇති වෙලා තියෙනවා. ඊට පස්සේ මැර කණ්ඩායමක් හැටියට ඉන්නවා. ඊට පස්සේ ඒගොල්ලන් ගමේ කට්ටියට පොලිසියට කියන්න බෑ. කිව්වොත් ඒක මැර තර්ජනය කරනවා, නැත්නම් ගෙවල් වලට ප්‍රශ්න එනවා. නෑ, ඒවත් තියෙනවා. ඊට පස්සේ මේ තව චෝදනා තියෙනවා. පොලිසියේ සමහර අය පිළිබඳව චෝදනා තියෙනවා. සමහර දන්නවනේ සමහර පොලිසියේ මේ කියලා දෙන්නෙක් කරත් හරි මේ මුළු පොලිසියම වැටෙන්නේ. ඒ හින්දා ඒකත් ඔයගොල්ලන් සැලකිල්ලට ගන්න මේ අවස්ථාවේ. அப்ப அதனால வேண்டி இப்போ ஒரு தடவைக்கு பதிலாக பல தடவைகள் ஒரே பெர்மிட்ல மண் கொண்டு வரப்படுறதும் இருக்குது. அதுக்கு எல்லா பக்கத்துலையும் உதவிகள் இருக்குதுங்கிறதும் அவர் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார். அதனால அதையும் கவனத்தில் எடுக்க முடியும். எங்கிட்ட நாங்கள் பெர்மிட் வழங்கின பிறகு ஒரு சில இடங்கள்ல இருக்குது, அதை செக் பண்ணுறதுக்கு எந்த விதமான வழிமுறை ஒன்று இல்லை. அப்போ ஒரு முறைக்கு ஒரு முறை காலையில் ஒரு ட்ரிப்பர் கொண்டு வரக்குள்ள அப்படி ஏதாவது பிரச்சனை இல்லாமல் கொண்டு வந்து இறக்கி போட்டால் பின்னர் இன்னொரு ட்ரிப்பரும் கொண்டு வரலாம், அதே பெர்மிட்டில் அதே லைசன்ஸ். அப்போ அந்த விதமான நடைமுறையும் இல்லாததன் காரணமாக இது வந்து அப்போ அதுக்கு பிறகு அதனால தான் சந்தேகம் வர, இப்போ இதுக்கெல்லாம் யார் யார் பின்னால் இருக்காங்கங்கிற பிரச்சனை உண்டு.
எல்லாமே அப்படியே ரோட்ல செக் பண்றது ஆபீசர்ஸ் இல்லை சார். அதான்.
இல்லை, இப்போ மண் கொடுக்குறாக்களுக்கு இப்போ ஏற்றுற இடத்துல வச்சு ஏதாவது ஒரு சைன் வச்சு அதில் அந்த டேட்டை உறுதிப்படுத்தி பிளான் பண்ணினா அது ஒரு தரத்தோடய சரி. இப்போ நீங்கள் பொமிட்டை வந்து வழங்குறது மட்டும்தான், அதுக்கு பிறகு இப்போ ஏற்றுறது இந்த டைம் ஒன்று ஷெடியூல் இல்லை. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அந்த பொமிட்டை போட்ட உடனே அந்த டேட்டுக்கு ஓடிட்டு அவன் ரெண்டு டிப்பர் ஓடுறான். ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் ஓடப்படுது. இப்போ போலீஸ் வந்து சைன் வைக்காட்டா ரெண்டு தரம்.
அந்த பொமிட்டை வச்சு. அப்ப அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா நீங்கள் கண்காணிக்க இப்ப முதல் ரிப் அங்கே ஏற்றுவாங்க, அடுத்த ரிப் இடையே எங்கேயும் வளவுகளுக்கு ஏற்றுவாங்க, தோட்டத்துக்கு போகும். இதுதான் நடக்குது. அப்ப நான் அறிஞ்ச அளவில் நான் சொல்றேன், நான் இவ்வளவு நாளுக்குள்ள அறிஞ்ச அளவில் நீங்க கொடுக்குற இடத்துல பொமிட்ல ஏத்துறது இல்லை, இதுதான் நடக்குது நியதி. அப்ப அவங்க பொமிட் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து வியாபார நோக்கம் பொமிட்டை விற்கிறது. அப்ப அவங்களுக்கு இந்த மண் ஏத்துறதை பற்றி சிந்தனை இல்லை அங்க. அப்ப நீங்கள் அதை பார்த்து ஏத்துறாங்களான்ட்டு எல்லாம் உறுதிப்படுத்தி இருக்கிறீங்களா? அந்த பொமிட்டை வச்சுட்டு அவன் வெளியில
அந்த இடத்துல வேலை செய்யறது உறுதிப்படுத்துறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாவது ட்ரிப் வேற இடத்துல போறது மாற்றம் பண்றது எங்களுக்கு வசதி
இல்ல. ரெண்டாவது இடத்துல என்னப்பா நீங்க அதை ஒரு தரத்துல ஏத்துறது மாதிரி ஏதாவது பொறிமுறை செய்திருக்கிறீங்க உங்களோட துண்டுல? நான் ஏதாவது துண்டு பார்க்கல. இப்ப ஏத்துற இடத்துல சைன் வச்சு விட்டா விஷயம் முடிஞ்சுதானே.
சரி குமரன், நம்ம இப்படி செய்வோம்.
அது அவையல் லைசன்ஸ் ஹோல்டர் சைன் பண்ண அவர் சைன் பண்ண எங்களுடைய ஆஃபீஸர் அதில் போய் எல்லா சைட்டுக்கும் போய் சைன்
அப்ப அந்த இடத்துல சைனை வச்சு இல்ல, எல்லா ஆஃபீஸரும் உங்களோட ஆஃபீஸர்ல சைன் வச்சு டேட்டை பின் பண்ண வேண்டியது.
அது செய்வினோம்.
டேட் இந்த டைமுக்கு ஏத்தியாச்சுட்டா இந்த டைமை போட்டுட்டா அந்த டைம்ண்டா நாங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்கு ஓடி முடிச்சோம். திருப்பி இரவு போயிடாதானே.
ஓ
அந்த நடைமுறை இருக்குதா?
அது லைசன்ஸ் எடுத்தால் அந்த இதை நிரப்பி கொண்டு தான் வருவார். அதுல செக் பண்ணி சைன் பண்ணாட்டி அவர் திருப்பி ரெண்டாம் தரம் ஓட.
அதான் அந்த ஏத்துற இடத்துலயே முதலாவது சைன் ஓடணுமே.
ஆமாம், அதை அவர் சைன் பண்ணி.
அப்ப ஓடாட்டா அப்படி சைன் இல்லாம வந்துச்சேன்டா அந்த டிப்பட்டை பொமிட்ஸ் போலீஸ் பிடிச்சதுண்டா அங்கேருந்து சைன் வைக்காம வந்துச்சேன்டா அந்த பொமிட் ரூட்டை கேன்சல் பண்ணி அந்த டிப்பட்டை ரூட்டை கொடுக்கல.
ஓ, கேன்சல். ஓ, அது பிடிச்சி இதுல போர்ட்ஸில் போட்டு எங்களுக்கு அனுப்பினா நாங்கள் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்போம்.
அந்த பொறிமுறையை நீங்கள்லாம் செய்யணும். இப்ப நாங்கள் ஒரு ஃபுல்லா எங்களுக்கு அனுபவம் இல்லை தானே, நோமலா கதையெல்லாம் சொல்றோம். ஆனால் இதை உங்களுக்கு இதுல நீங்கள் எவ்வளவு காலம் வேலை செய்றீங்க? கிட்டத்தட்ட எவ்வளவு காலம் வேலை செய்றீங்க?
இல்லைங்க, 20 வருஷம்.
20 வருஷம் மிஞ்சதா யாழ்ப்பாணத்துல? அப்ப 20 வருஷம் மிஞ்ச வேலை செய்யறீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஆன்சரும் போக ஒன்றும் இல்லை. அப்ப உண்மையாகவே உங்களுக்கு A to Z இதுக்கு முதல்ல இந்த தகவல்
இல்லை, 20 வருஷம், 20 வருஷம் ஜிஎஸ்எம்பியில் வேலை செய்யறோம்.
அதான். அப்ப இந்த தகவலை வந்து நீங்க பூரணமாக தெளிவுபடுத்திவிடணும். இன்றைக்கு நாங்க இருக்கிற யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளவு மண் தேவை அது கூட தெரியாம இருக்கிறீங்களே 20 வருஷம். இப்ப நான் சும்மா
உங்களோட இந்த மண் வார முக்கிய பாதையில, மண் வார முக்கிய பாதையில உங்களோட ஆபீசர்ஸ் யாரையும் வச்சதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்த வெட்டி அதெல்லாம் செய்திருக்கிறாங்க.
அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அது ஒவ்வொரு நாளும் அந்த ரோட்ல செக் பண்றதுக்கு எங்களுக்கு ஆட்கள்
சரி குமரன், இந்த சரி පොලිසියෙන් අපේ සහයෝගයක් ඉස්සරහට ගන්නවා. හරි. මේ අපිට දෙන්න දැන් අපි ඊයේ අපි මේ DIG එකඟ වුණා වාහන පරීක්ෂාවේදී පොලිසිය යටතේ යම්කිසි පරීක්ෂණයක් කරනවා. වාහනයක් නැත්නම් ටිපරයක් යනකොට ඒක පොලිසිය ඉස්සරහට අපි මේ ආණ්ඩුකාරවරයාගේ යටතේ හදන මේ කමිටුව ඒකට GSM වගේ කියන්න ඕන ඊට පස්සේ අපේ පැත්තෙන් ඔයා බලීමක් තියෙනවා. පොලිසියටත් අපි එහෙම හදලා ඉස්සරහට යන්නේ. அதனால எதிர்வரும் காலங்களில் உண்மையிலே போலீஸையும் GSMB அதே நேரத்தில் இது இருக்கிற நிறுவனங்களையும்
ඒකට සර් මේ ඒකට සර් සමහර වෙලාවට හැමදාම නෙවෙයි ඒ චෙක් කරන අවස්ථාවල් වලට විටින් විට මේ TO කෙනෙකුත් යොමු කරන්න පුළුවන් නම් හොඳයි මං හිතන හැටියට. මොකද හේතුව අර ඕවර්ලෝඩ් ගහනවා, ගාපුවම ඕවර්ලෝඩ් එක අපි පෙන්වන්න ඕන TO report එක.
ஆ ஆ ஆ
එතකොට TO කෙනෙකුත් ඒ අවස්ථාවට සම්බන්ධ කරා නම් අපිට ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයකින් හරි කොහෙන් හරි ආයතනයකින් එතකොට අර කියුබ් ප්‍රමාණය, ඒ කියන්නේ වර්ග අඩි ප්‍රමාණය මෙන්න මේකට මේ ප්‍රමාණයට වඩා වැඩියෙන් තියෙනවා කියලා රිපෝට් එකක් අරගෙන එතකොට ඕවර්ලෝඩ් වලට අපිට වෙනම නඩුවක් දාත හැකි අරකට අමතරව.
ඒකයි. ஓவர்லோட் போட்டு போயிட்டு அப்போ நீங்கள் எல்லா வீதிகள் எல்லாமே நாசமாகும். கிராமங்களில் வீதி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. பிரதான வீதிகளும் இல்லாமல் போயிட்டு.
இந்த
சார், அவர் சொல்றார் சார், ஏத்துற இடத்துல வேண்ட ஆபீசர் கட்டாயம் ஓவர்லோட்டை செக் பண்ணணும்.
ஓ, அதான் சொல்கிறாங்க.
அவர்
நம்ம அதை எல்லாத்தையும் கவனத்தில் எடுப்போம்.
கௌரவ தலைவர், இதுல ஒன்று வந்து பூநேரியாலையும் ஆனராலையும் தான் மண் வருகுது. வேண்ட அதிகாரிகள் வந்து பூநேரியிலையும் ஆனரிலையும் நிற்கணும். அதே நேரத்தில் மண்ணை கொடுக்குற பொசிஷன் வந்து பகல்ல மட்டும் கொண்டு கூடிய மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறது இல்லை.
சரி, அதுக்கான இப்போ நம்மளோட ஆளுநரோட தலைமையின் கீழே நல்ல கமிட்டி ஒன்று அமைக்கிறதுக்கு இருக்கிறோம். சரியா? எல்லாரும் சேர்ந்து கூடி சீக்கிரம்
சார் இப்ப
இல்லை, அவேண்ட ஆக்கள் நிற்கணும், ரெண்டாலே காணும் செக் பண்ணுறது.
நாளை காலையில நம்ம செய்வோம்.
மணலை இங்க வந்து விற்கிற எந்த டிப்பர் வந்தாலும் அவையில என்ன விலைக்கு குடுக்கணும், ஆறுட்ட குடுக்கணும் என்ற ஒரு பொறிமுறையை கட்டாயம் செய்தாலே சார் இதுல ஏண்டா அவையல் இந்த நம்பர் இங்க வருது, அவையில் என்ன விலைக்கு விற்கணும் என்ற பொறிமுறையாவது அட்லீஸ்ட் ஒன்றை உருவாக்கினாலே ஓரளவு கட்டுப்படுத்தலாம் சார். அவையில கொண்டு வந்து அல்லது அவையில் கொண்டு வந்து இங்க ஒரு நிறுவனத்துல வச்சுதான் விற்கணும், அல்ல இந்த பாயிண்ட்ல வச்சுதான் விற்கணும் என்ற ஒரு ஏற்பாடை கொண்டு வந்தாலே சார் அது இந்த அவையில் என்ன மாதிரி கொண்டு வந்தாலும் வரட்டும், மண் வரத்தான் வேணும், எந்த வழியால வந்தாலும் சரி சார், இந்த வந்து விற்கிற ஒரு இடம்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணினாலே சார்.
ரைட் சரி.
விடயம் கேட்டது தொடர்பாக பிரதி பிரதம செயலாளர் திட்டமிடல் வடக்கு மாகாண சபை அவர்கள்.
இந்த விடயத்திலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 2018ஆம் ஆண்டு 1855 வீடுகளும், 2019ஆம் ஆண்டு 1962 வீடுகளுமாக மொத்தம் 3817 வீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
நாங்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெற்றுக்கொள்ளப்பட்ட மதிப்பீடுகளின் அடிப்படையிலே 2018ஆம் ஆண்டிற்கு 174.5 மில்லியன் ரூபாவும் 2019ஆம் ஆண்டுக்கு 1002.6 மில்லியனுமாக மொத்தம் 1177.1 மில்லியன் ரூபாய் அந்த வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு வழங்க வேண்டிய தேவை இருப்பதாக நாங்கள் ஏற்கனவே அமைச்சுக்கு அறிக்கையிட்டிருக்கின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேமிப்பு கொட்டில் அமைத்தல் போன்ற திட்டங்கள் 52 வகையான திட்டங்கள் இருக்கு. அவர்கள் சொல்றேன்னா சொல்றேன் சார், இல்லைன்னா
விவசாயத்தில் விவசாய திணைக்களத்திற்காக விவசாயம் செய்கிற யாழ்ப்பாணத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தங்களுடைய வெங்காயத்தை விற்க முடியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் உற்பத்தி செய்கிற நேரத்தில் தான் அவருடைய அறுவடை நடக்கிற நேரம் வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுது அல்லது வரி இல்லாமல்
கூட அந்த இதில் வருது சார், கூட வருது.
இது போன்ற சொன்ன விளக்கத்துக்கு நான் பார்க்கிறேன். இது கடைசியாக பார்ப்போம். சரி சரி.
நாய்களுக்கான தடுப்பு மருந்து வழங்கேற்றல், மற்றது நாய்களுக்கான கருத்தடை, பெண் நாய்களுக்கான கருத்தடை, அந்த திட்டங்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கட்டாக்காலி நாய்களை கட்டுப்படுத்துகிற வந்து உண்மையில உள்ளூராட்சி மன்றங்கள் தான் அதுக்கு லைசன்ஸ் கொடுத்து அனுமதி கொடுத்து அதை கட்டுப்படுத்த வேணும். ஆனால் இந்த வேக்சினேஷன் தடுப்பூசி மருந்துகளும் ஏற்றதும் கருத்தடை இதுவும் வந்து நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து கொண்டிருக்கிறேன். வெட்டினரி உதவியோட செய்றீங்களா? நீங்கள் மட்டும் செய்றீங்களா?
நாங்கள் எங்களோட டிபார்ட்மெண்ட் தான் செய்யுது.
உங்கள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கா? அந்த வெட்டினரியில் உதவி நீங்கள் நாடிய செய்யலாம். ஏன்னா கல்லுண்டா வெளியில தினமும் விபத்தால இரவில் ஒவ்வொரு எப்படியும் ஒரு 5 பேர் ஆக்சிடென்டால வந்து கொண்டே இருக்கு. சட்ட வைத்திய அதிகாரி அன்றைக்கும் தெரிவித்திருந்தார் அந்த ஏரியா.
இல்லை, எங்களுக்கு என்ன இந்த நாயை பிடிச்சி ஊசி போடுறது தான் எங்களுக்கு அந்த தெருநாய்களுக்கு அது ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு நாய்க்கு இந்த வேக்சின் கன் இருக்குது, ஒன்றுக்கு அது தண்ணி அடிக்க அது மிச்ச நாயெல்லாம் ஓடிடும். யாரும் பிடிச்சு தர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுமா இருந்தால் நாங்கள் அதை இந்த தெருநாய்களுக்கும் தடுப்பூசிகள் போடக்கூடிய.
இந்த விடயம் தொடர்பாக இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் மூன்று அமைச்சர்கள் தொடர்புபட்டிருக்கோம். உள்ளாட்சி அமைச்சு, விவசாய அமைச்சு, சுகாதார அமைச்சு. நாங்கள் மூன்று இணைந்து சார் செயல்படுவதற்கு ஏற்பாடு போவோம். நாங்கள் லோக்கல் கவர்மெண்ட் கூட சார் இந்த கட்டக்கால நாய்களை பிடித்து சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ் ஹெல்ப் எடுத்து அதை செய்யக்கூடிய ஏற்பாடு செய்வோம் சார்.
இல்லை, இந்த கூடுதலாக தீவு பகுதியெல்லாம் இந்த அந்த அந்த கூட அந்த சொறி அதில் பிடிச்ச நாய் கூட நிற்குது. ஏன்னா அவைக்கு இங்கால வரையலாம் கட்டுரையால அங்கே கூட இருக்குன்னு சொல்லி நேற்று டிசிசி காய்ச்சார்.
கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வரவேற்றுக் கொண்டு கூட்டத்தை
சாதாரண சின்ன ஊழியர்களை போட்டுக்கொண்டு இது செய்யலாம். இந்த மாதிரி டிசிசிக்கு கட்டாயமாக உரிய அதிகாரி அல்லது உரிய நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் கட்டாயம் வந்து கலந்து கொண்டு அது சரியா சொல்லணும் தானே. இல்லை, அது சரி, நீங்க அவர் இதாக இருக்கார் பரவாயில்லை, மட்டுமே மற்றாக்கள் இருக்கிறாங்க தானே.
மீன்பிடி
கௌரவ தலைவர், எங்கள்ட சர்க்குலர் நேற்று தான் பார்த்தோன்னா சர்க்குலரில் இருக்கு. சம்பந்தப்பட்ட உயரதிகாரி வரையிலேண்டா உங்கள்ட்ட வர மாட்டோம், உங்கள்ட்ட முதலே பெர்மிஷன் எடுக்கணும்.
இல்லை, தெரிவிக்கணும்.
சர்க்குலரில் இருக்கு.
உரிய அதிகாரிகள் வரவில்லை என்றால் கட்டாயம் அறிவிக்கணும்.
உள்ளூர் மீன்பிடி அளவை பொறுத்த வரைக்கும் யாழ் மாவட்டத்துக்கு 4.31 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. தெரிவு செய்யப்பட்ட குளங்களில் மீன் குஞ்சுகள் உற்பத்திக்காக வழங்குறது, தெரிவு செய்யப்பட்ட சங்கங்களுக்கு வலைகளும் வள்ளங்களும் வழங்குற செயற்பாடுகள் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுக்குள்ள நிறைவு செய்யக்கூடியதாக இருக்கு.
சுகாதார.
விடயத்தை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்பார்ந்த மாவட்ட செயலர், கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ ஆளுநர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், மதிப்பார்ந்த செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், பொதுமக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு காலமாய் அரும் சேவையாற்றிய மதிப்பார்ந்த பிரதம செயலாளர் இளங்கோவன் அவர்களை பொதுமக்கள் சார்பாக அவர்களை நன்றி கூறி வாழ்த்தி வணங்கிக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற விசேஷமாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய
நீங்கள் என்னென்றால் இப்ப உங்களுக்கு ஒரு விடயம் என்னென்றால் இப்போ ஒரு கல்வி சம்பந்தமான பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அந்த விடயம் சம்பந்தமாக கதைக்க போறீங்களா?
எங்களுடைய மாற்றுத்திறனாளி சமுதாயம் விசேஷம்
இல்ல, நாங்கள் அந்த விஷயத்தை முடிச்சிட்டு பிரசன்டேஷனை முடிச்சிட்டு கதைப்போம். அந்த விடயங்கள்
சந்தர்ப்பத்தை தட்டி கழிக்காம தந்திருங்க. முக்கியமான விஷயங்கள் கதைக்கிறதுக்கு வலிகாம மேற்கும் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாயும் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை தட்டி கழிக்காம தந்துடுங்க.
சரி,
எங்களுடைய பிரதம செயலாளருக்கும் வரவேற்று நல்ல சேவை ஆற்றுவார்னு சொல்லிக்கொண்டு அடுத்த சந்தர்ப்பத்தில் இந்த என்னுடைய விடயத்தை தெரியப்படுத்த தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விடயத்தை மிக சுருக்கமான முறையை தெளிவுபடுத்துறதுக்கு தயாரா இருந்தா சரி.
தயாரா இருக்கிறோம்.
இருக்கின்றார்கள். அதே இந்த இடமாற்றங்கள் சம்பந்தமாக சேவை தேவைகள் இடமாற்றம் என்பது பலரை மன உளைச்சலுக்கு உட்படுத்துகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த நான் ஆரம்பத்தை முதலாவது கூட்டத்தை சொன்னால் இடமாற்றங்களை சரியான முறையிலே ஒரு ஒழுங்குபடுத்துவதற்கு கொண்டு வேண்டும். அதனால ஆசிரியர் பலரும் மன உளைச்சலுக்கு உட்படுகின்றார்கள். அதில் குறிப்பாக இந்த இடமாற்ற வயசிலே நாங்கள் உண்மையிலே கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இடமாற்றங்களுக்கு கொண்டு வருகின்ற அவர்கள் வேறு வேறு மாவட்டங்களில் செல்கின்ற பொழுது அவர் பெரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றார்கள். அதே போன்று கடந்த காலங்களில் வெளி மாகாணங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு தொடர்ச்சியாக வெளி மாவட்டங்களிலே அந்த இடமாற்றம் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் 8-9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றியவர்களையும் மீண்டும் மடு, துணுக்காய், வவுனியா போன்ற தேசங்களுக்கு நியமிக்கின்ற நிலைமையும் காணப்படுகின்றது.
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் பணியாற்றுகின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் வந்து.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன் சற்று முன்னர் வருகை தந்துள்ளார்.